என்ன ராஜே, இங்கேயே இவ்வளோ கூட்டம் போகுது?
ஏகப்பட்ட கூட்டம்னாக்க ஆ அங்க இருந்து வந்த வந்த பாருங்க, எல்லாம் எங்கேயாச்சும் கூட தான் இவ்வளோ தூரம் வராங்க.
ஆ ஆ காக்காபாளையத்துலேருந்தா?
காகாபாளையத்துல இருந்து, எளம்பள்ளியில இருந்து வராங்க. நம்ம ஊர் மோடச்சாவடி.
எடப்பாடியிலேருந்தே வராங்க, காவடி கொண்டுட்டு வராங்க. இங்கே பாரு அன்னதானம்.
ஆமா காட்டு. அப்புறம் அந்த இளநீ, அந்த குச்சி கட்டி இளநீ கொண்டு வருவாங்களே, அதெல்லாம் கொண்டு வந்தாங்க.
ஆ ஆமாம், காவடி, இளநீர் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி.
ஏகப்பட்ட கூட்டம். ஆனா கண்டிப்பா எல்லாருமே வெயிட் பண்ணி தான் சாமி பார்த்தாகணும்.
ஆ லேட் ஆகிடும்.
ரொம்பவும் லேட் ஆயிரும். நாம வந்து இப்போ தைப்பூச நாள் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வரோம்.
ஆ
அங்கே போயிட்டு எப்படின்னு வந்து பார்த்துட்டு வேணா சாமி பார்க்கலாமா என்னங்கிறத பார்ப்போம்.
பிளான் பண்ணிப்போம். மறுபடியும் இல்லாட்டி நாளைக்கு கூட வந்து பார்த்துப்போம்.
ஆமாம், நாளைக்கு சாயந்தரம் வந்தோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்போம். எல்லாம் வந்து அங்கே ராட்டந்தறி அது இதுன்னு
இவ்வளோ கூட்டம் போகிறாங்களே, பழனிக்கு இது நினச்சிக்க போகிறாங்க.
பழனிலாம் நினைக்க மாட்டாங்க. ஆ இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மகிமை தெரியும்.
காளிப்பட்டி கந்தசாமி கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
காளிப்பட்டிக்கு பழனிக்கு நிகராக இருக்குல்ல.
ஆ
நிறையா டிராவல்ஸும் வைக்கிறாங்க, ஆட்டோ வச்சு போகிறாங்க.
ஆமா, ம் கண்டிப்பா.
வரத்துக்கு வரணும்ல, வரும்போது
ஆஹா
கோயிலுக்கு வந்த மாதிரி.
ராஜி, என்ன பண்ற? ஏதோ பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ற?
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ரெடி பண்ணணும்.
ரீல்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கியா? அட அட அட, கண்கொள்ளா கவரும் காட்சியாகவே இல்லை அது. ராஜி, ஏதாவது கண்டென்ட் சொல்லு ராஜி, சும்மா ரெக்கார்ட் பேச
நான் அமைதியாக வாங்கினதை நான் பிள்ளைங்களை பார்த்துட்டு இருக்கேன்.
பிள்ளைகளை கோயிலுக்கு அப்ப சாமி கும்பிட வரல இல்லையே.
இல்லை, என்ன தேர் ஓட்டுறதுக்கு டைம் இருக்குல்ல.
ஆ தேர் எதுல ஓட்டுவாங்க?
ஓ, இந்த காமெடி மதுரை முத்தண்ணை பார்த்தாருன்னா அவ்வளோதான்.
சரி, கரும்பு வாங்கி தரையா இல்லையா?
வாங்கிக்கலாம், முடிச்சுட்டு போகும்போது வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ரைட்டு.
இப்பெல்லாம் கையில் பிடிச்சிட்டு சுத்த முடியாது.
இந்த அப்ரண்டிஸ் வந்தானுல எங்க அவனு?
பின்னாடி பாருங்க ரெண்டு பேரு பிளே பாய்ஸ், பிளே பாய்ஸ்.
Apprentice வந்தானுல எங்க? நல்ல மாதிரியே ஆக்ஷன் பண்ற மாதிரி இவன்.
ஆறு மாதம் மற்றும் அறுபது மாதம் வரை கிடைக்கிறது.
ராஜி பாத்துக்காரா, கட்டப்பை வாங்கிக்கலாமா? ஆளுக்கு ஒரு கட்டப்பைக்கு. என்ன புஷ்பா மாதிரி எல்லாம் தொங்க விட்டுருக்காங்க இவ்வளோ இது.
ரைட்டா?
ஆ
அடுக்கில் உயர்தரமான டைல்ஸ் வாங்க சிறந்த உறைவிடம் ஸ்ரீ மகாலட்சுமி டைல்ஸ் மல்லசமுத்திரம்.
ஏங்க, சொன்ன மாதிரியே வீடு கட்டிட்டோம். அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி டைல்ஸ்லயே டைல்ஸ் வாங்கிடலாம்.
ஸ்ரீ மகாலட்சுமி டைல்ஸ் மல்லசமுத்திரம். உண்மையான.
என்னடா ஒரே சண்டையா இருக்கும் போல இருக்கு. ஆறு கூட்டத்தை அட்டாடாடாடா. இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க போல.
ஏய் கீழே பார்த்து
எப்பா சாமி விட்டுருக்கப்பா.
ஏன் அந்த பாட்டு கட்டினால ஓரம் தெரிச்சு விடுறாங்க. அண்ணாத்த அங்க பாருங்க எவ்வளவு கூட்டம், கூட்டத்தை பாருங்க.
பாத்தியா? பாட்டுக்காக இவ்வளவு கூட்டமா?
எல்லாம் அடி விடுறாங்க அண்ணாத்த கோயிலுக்கு போறதுக்கு உள்ளுக்குள்ள.
நாளைக்கு வரும்போது யாரும் இருக்க மாட்டாங்க நேரத்துக்கு.
நன்னாளில் வேலுடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா ஆ, மருதமலை மாமணியே முருகையா.
டேய், இது நூறுரூவா டிக்கெட்டுன்னு நினைக்கிறேன்டா.
நூறு ரூபா டிக்கெட்லாம் கிடையாது, அஞ்சு ரூபா தான்.
கடையில் ஒரு பக்கம் கூட்டம். பாரு, ஒருத்தர் ஒருத்தர் தான் தள்ளுறாங்க பாரு, இவங்க தான் தள்ளுறாங்க. அங்க பாருதா தள்ளுறானு பாரு, இங்க தான் தள்ளுறானுங்க. இங்க பாருதா. ஆனா இவங்களாம் கரெக்டா நின்னாங்கன்னா கரெக்டா போயிடும்.
அல்வா ரஜே, அல்வா வாங்கி கொடு ரஜே. பழனி போய் பழனி போயிட்டு வந்து அல்வா கொடுத்தேன், அட்லீஸ்ட் இங்கேயாவது வாங்கி கொடு.
உங்களுக்கு அல்வா தான் கொடுக்கணும், வேற எதுவும் கொடுக்க முடியாது.
தேர் மிட்டாய்.
ஐந்து ரோட் சேலம் நான்கு. கொஞ்சினால் துள்ளி ஓடும் மழலை செல்வம், கெஞ்சினால் விலகாத மனமும் இலகிவிடும்.
ஆனா கோயிலில் கூட்டம் இருக்கோ இல்லையோ, ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் கடையும் நல்லா கூட்டம் இருக்கு.
கண்டிப்பா.
ஆ
New born baby shop AC.
சத்தி இங்க பாரு, ஒரே ஹேண்ட் பேக்கா இருக்குது, வாங்கிக்கிறியா வாளுக்கு?
அப்புறம் வீட்டுல கேட்பாங்க, நீங்க தான் மாட்டுவீங்க.
ஆள் எங்க இருக்கு நான் வாங்குறதுக்கு?
கோகுல நீயே
என்னது
ஹேண்ட்பேக்கு
ஹேண்ட் இருக்குது, பேக் வேணாம் விடுங்க.
நகவெட்டி சாக் ஜாக்கெட் மற்றும் அனைத்து விதமான பொருட்கள்.
ரைட்டு. ராஜிங்க வா, மாலை கட்டையில் கல்யாணத்துக்கு ரெண்டு மாலை இருக்குது, வாங்கி தர வச்சுக்கோ.
அந்த புகை சாக்லேட் சாப்பிட்டீங்களா? இங்க இருக்குது.
கல்யாணத்துக்கு மாலை வேணா இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
இதா எப்ப வேணா போட்டு போட்டு எடுத்துக்கலாம், எப்ப வேணா போட்டு போட்டு எடுத்துக்கலாம், வாடாம இருக்கும்.
இந்த மாலை பாரு, நல்லா இருக்கு பாரு. உன் கல்யாணத்துக்கு மாலை எல்லா எல்லாரோடைய கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மாலை
நீங்க பண்ணிட்டீங்கன்னு சொல்றீங்க இப்ப. வாடாம இருக்கும்.
வாடாம இருக்கும். நல்ல மாலையா இருக்குல்ல,
இது கொண்டு போய் எந்த இடத்துல
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு பாரு. இந்தியன் இருக்குது, நல்லா இருக்கு.
சமாதானம் ஆக்கிலாம் சொன்னேன்.
வெட்டுறதுக்கு அருவா வெளில கேட்டா அவன் சட்டையாட்ட பிடிக்கிற.
இல்ல வெட்டுறேன்னு சொன்னவங்க பெருசு இல்ல, நான் வந்துட்டு எதுக்கு செலவு பண்றேன்னு சொன்னது உங்களுக்கு பெருசா இருக்குதா?
அப்ப அது கூட நான் தெரியாதா?
ஆக மொத்தம் உன்னை வெட்டுறதுக்கு அவன் தயாரா இருக்காட்டா. உன்னை வெட்டிட்டானா அவனுக்கு முக்கால்வாசி பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். சந்தோஷமா இருப்பான். அஜய்
கோயில்ல சாமி பாக்குறதுக்கு கூட்டம் இருக்கோ இல்லையோ, அப்பளத்துக்கும் காலிஃபிளவருக்கும் ஏகப்பட்ட கூட்டம்.
காலிஃபிளவர் கூட்டம், சாமி பார்க்க செம்ம கூட்டம்.
நல்லா ஃபன்னா போச்சு. இப்ப நம்ம வீட்டுக்கு கிளம்ப போறோம்.
கிளம்ப போறோம். ஏ தூரி ஆடுனா அப்புறம் என் ஃபேவரட் பிளேயர்
ஆமா வாத்தியாரே, தூரியாட கூட்டு போறீங்களா இல்லையா? எல்லாத்துக்கும் இவரை நம்பி தான் நாங்க வந்தோம்.
வந்திருக்கோம்.
இவர் எங்களுக்கு கடைசியில அல்வா தான் கொடுக்குறாரு.
ஏன் ஹைவே கொண்டோம்.
ஹைவேக்கா?
ஐயோ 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 ஐயோ. அப்படியே அங்க இதுகிட்ட போயிட்டு போவோம். ராட்டாந்தூர் வீட்டுல எப்படி கூட்டம் க்ரௌட் இருக்குன்னு போயிட்டு பார்த்துட்டு நாளைக்கு வந்துடுவோம் சாயந்தரம்.
ஆ க்ரௌட் இருக்கு. ம் வெளியூர்லேருந்து வரீங்க வரலாம்.
ம்
பங்குனி உத்தரம் வரைக்கும் இருக்கும். ஆனால் தை மாதம் இன்னும் ஃபுல்லாக இருக்கும், மாசி வரைக்கும்.
நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் தான் க்ரௌட் இருக்கும்.
ம் இல்லை அது கொஞ்சம் அப்படியே ஓரளவுக்கு மீடியமாக வரும்.
அதுக்கு அடுத்த நாள்ல
ஆனால் சுற்றி சுற்றி வெறும் அப்பள கடையாக தான் இருக்குது.
எல்லா பிள்ளைங்களையும் அங்கே விட்டுட்டு வந்துட்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு நானாட கூட்டிருந்தேன் அங்க விட்டுருவாரு.
பேர் எங்கிருந்து பஸ் வராங்க? வண்டி வா, லாரி டயர் தள்ளியா.
நகைய பத்திரமா வைக்கணும்.